ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் இட்லி, தோசை, வெண்பொங்கலுக்கு சூப்பரான காம்பினேஷன் சைட் டிஷ்ஷுங்க இது. கத்திரிக்காய் கொஸ்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வெண்பொங்கலோட தான் செஞ்சது. டேஸ்ட் வேறு லெவலாக இருந்துச்சு. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
கடாயில் ஆயில் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் இருந்தால் ஒரு டீஸ்பூன் விட்டுட்டு கடலைப்பருப்பு ஒன்றரை டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்தி நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் வெந்தயம், நாலுலேருந்து அஞ்சு வரமிளகா, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு ஆறுனதுக்கப்புறம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் பத்து நம்பர் உரித்து வச்சுருக்கோம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கால் கிலோ அளவு இந்த மாதிரி பெரிய கத்திரிக்காய், பச்சை கத்தி வெள்ளை கத்திரிக்காய் இருந்தாலும் ஓகே. இந்த கத்திரிக்காய் போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நார்மல் கத்திரிக்காவே எடுத்து சின்ன சின்ன பீசஸை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை தண்ணியில் போட்டு வச்சுருங்க, இல்லைன்னா கருத்துரும். இப்போ குக்கரில் ஒரு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாங்க. இதில் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க தக்காளி, கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் ஒரு கப் அளவு பாசி பருப்பை கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷமாக ஊறிட்டுருக்கு. அதையும் தண்ணி வடிச்சிட்டு இது கூட சேர்த்திக்க போகிறேன். இப்போ சேர்த்திட்டு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை நான் ஊற வச்சு அதோட தண்ணியை எடுத்து இது கூட சேர்த்திக்கிறேங்க. இப்போ நம்ம பொடியை அரைச்சி எடுத்த பொடியையும் ரெண்டு டீஸ்பூன் அளவு இது கூட சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிறேங்க. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு.
இதை குக்கர்லேருந்து இன்னொரு கடாய்க்கு நான் மாற்றி எடுத்துக்க போகிறேங்க. பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால நான் தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கிறேன். தண்ணி சேர்த்திட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவு வெல்லமும் இது கூட சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுற போகிறேங்க. இது கூட கருவேப்பிலை ஒரு கொத்து, மல்லி இலை கொஞ்சம் தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ஒரு கொதி விட்டு நம்ம ஆஃப் பண்ண போகிறோங்க. இது ஒரு கொதி விட்டாலே போதும். பார்த்தீங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் கொஜ்ஜு ரெடி ஆயிருச்சு. இது சூப்பராக இருக்கும்.
இது இட்லி தோசை கூடலாம் சூப்பர் காம்பினேஷனுங்க.
வெண்பொங்கல் கூட தான் நான் சர்வ் பண்ணிக்கிறேங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.